கோபுர உச்சியை நன்கு உற்று நோக்குங்கள். பிரம்மாந்திர கல் எனப்படும் ஸ்தூபிக்கல். இது ஒரு கல்லோ அல்லது பல கற்களின் சேர்க்கையோ. இதன் எடை 80 டன். இந்த பிரம்மாந்திர கல்லை தாங்கும் அந்த சதுரவடிவ கல்லை நோக்குங்கள். அந்த கல்லும் 80 டன். அந்த சதுரக்கல்லின் மேல் பக்கத்திற்கு 2 நந்தியாக மொத்தம் 8 நந்தி. ஒவ்வொரு நந்தியின் எடை 10 டன். ஆக 8 நந்தியின் எடை மொத்த எடை 80 டன். இந்த மூன்றும் தான் பெரிய கோவிலின் அஸ்திவாரம். இது என்ன விந்தை! அஸ்திவாரம் அடியில்தானே இருக்கும். தலைகீழான கூற்றாய் உள்ளதே. நாம் ஒரு செங்கற்களைக் கொண்டு ஒரு வீடு கட்டும்போது கட்டிடத்தின் உயரம் 12 அடி என்றால் 4 அடிக்காவது அஸ்திவாரம் இடுவோம். பெரிய கோவில் உயரம் 216 அடி. முழுக்க கற்களைக் கொண்டு எழுப்பப்படும் ஒரு பிரம்மாண்ட கற்கோவில். கற்களின் எடையோ மிக மிக அதிகம். இவ்வளவு பெரிய கோவிலுக்கு அஸ்திவாரம் எவ்வாறு அமையும்? குறைந்தது 50 அடி ஆழம், 50 அடி அகல அஸ்திவாரம் வேண்டும். இந்த அளவு சாத்தியமே இல்லை. 50 அடி ஆழத்தில் வெறும் தண்ணீரும் புகை மண்டலமாகத்தான் இருக்கும். ஆனால் பெரிய கோவிலின் அஸ்திவாரம் வெறும் 5 அடிதான். மேலும் ஒரு வியப்பு, இது எப்படி சாத்தியம்? இங்குதான் நம்ம சோழ விஞ்ஞானிகளின் வியத்தகு அறிவியல் நம்மை சிலிர்ப்படையச் செய்கிறது. பெரிய கோவில் கட்டுமானத்தை, அதாவது கற்கள் இணைக்கப்பட்டதை இலகு பிணைப்பு என்கிறார்கள். அதாவது லூஸ் ஜாயிண்ட் என்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு கல்லையும் இணைக்கும் போது ஒரு நூலளவு இடைவெளி விட்டு அடுக்கினார்கள். எதற்காக? நமது கிராமத்தில் பயன்பட்ட கயிற்று கட்டிலை நினைவில் கொள்ளுங்கள். கயிறுகளின் பிணைப்பு லூசாகத்தான் இருக்கும். அதன் மேல் ஆட்கள் உட்காரும் போது கயிறுகள் அனைத்தும் உள்வாங்கி இறுகிவிடும். கயிறுகளின் பிணைப்பு பலமாகிறது. இதன் அடிப்படைதான் பெரிய கோவில் கட்டுமானம். லூசாக கற்களை அடுக்கிக் கொண்டே சென்று அதன் உச்சியில் மிக பிரம்மாண்டமான எடையை அழுத்தச் செய்வதன் மூலம் மொத்த கற்களும் இறுகி மிக பலமான இணைப்பை பெறுகின்றன. இதுதான் அந்த 240 டன் எடை கொண்ட ஸ்தூபி, சதுரக்கல் மற்றும் 8 நந்தி அஸ்திவாரம். கோவிலின் உச்சியில் இடம்பெற்ற அதிசயம் இது. எத்தனை பூகம்பம் வந்தாலும் எந்த கல்லும் அசையாது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நிலை பெற்று இருக்கும். சூரிய சந்திரர் இருக்கும் வரை இக்கோவிலும் இருக்கும் என்ற நம் இராஜராஜ சோழ மன்னரின் நம்பிக்கை எந்த காலத்திலும் பொய்க்காது.